ஜனநாயகம் படி சட்ட ரீதியாக சட்டம் தன் கடமையை செய்கிறது. அதை புரிஞ்சுக்காம இதில் ஏதோ ஆளுங்கட்சி, மத்திய இருக்கும் ஆளுங்கட்சியானது ஏதோ வேலை பார்க்குது, அவரை பிடிக்க பார்க்குது அப்படியெல்லாம் சொல்லி ஒரு இங்கே இருக்கிற மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஆகட்டும், சோசியல் மீடியா ஆகட்டும், தப்பு தப்பாக வந்து ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. ஒன்று முதல்ல தெரிஞ்சுக்கணும், இந்த திரைப்பட தணிக்கை குழுங்கிறது ஒரு தனி பாடி, அது வந்து கட்டுப்படுத்த முடியாது. இப்போ வந்து இடி, ஐபி, சிபிஐ, என்ன ஐஎம்பி மினிஸ்ட்ரி கீழே, இடி வந்து எக்கனாமிக் ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி கீழே வர மாதிரி ஐஎம்பி மினிஸ்ட்ரி கீழே இந்த இது வருது, தணிக்கை குழு, சென்சார் போர்டு. அதே மாதிரி சிபிஐ வந்து தனி ஹோம் உள்துறை அமைச்சர் கீழே வர தனி பாடி. இப்படியாக மூணு மூணு பிரிவாக வேலை செய்தே தவிர இதை யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இதில் வந்து அதுக்குன்னு சரியான இயக்குநர்கள் இருக்காங்க, உறுப்பினர்கள் இருக்காங்க. ஒவ்வொரு படத்தையும் தணிக்கை செய்வதற்கு ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழு வந்து கண்காணித்து அந்த குழுவில் இருக்கிற மெஜாரிட்டி ஒப்பீனியன் வரச்ச அதுபடி தான் நடக்கும். இதுதான் வந்து நடைமுறைங்க. அப்படி இருக்கிறச்ச இதுக்கு ஒரு ஏங்க இவ்வளோ படம் ரிலீஸ் ஆகுது, இவ்வளோ நடந்து முடியுது, எந்த படத்தையும் குறி வச்சு தாக்குறதால ஈவன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தத்தோட ஒரு படம் பேர் மறந்து போச்சு ஏதோ, அந்த படத்தை கூட இப்போ ரீசெண்டாக அதில் வந்து தணிக்கை குழு வந்து ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுத்தாங்க. அவர் இவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாரு, பிரபலமான ஒரு நடிகர், அவர் நினச்சா என்ன பண்ண வந்து பண்ணியிருக்கலாம், அதை ஏ சர்டிஃபிகேட்டை மாற்றாமல். ஆனால் அப்படி இருந்தும் தன் கடமையை செய்தது தணிக்கை குழுவானது சென்சார் போர்டு. அது யாருமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது இல்லை, பண்ணவும் முடியாது. இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இவர் திரு விஜய் அவர்கள் நடித்து அந்த படத்தை வந்து தணிக்கைக்கு போன டிசம்பர் 25 கொடுத்ததாகவும் அதில் சில குறைபாடுகள் இருப்பதாகவும் அதை வந்து நிறைவேற்றி கொடுப்பதாக திருப்பி சொல்லி அது நிறைவேற்றி கொடுத்து திருப்பி ரீப்ரசன்ட் பண்ணதா திருப்பியும் தாக்கல் செய்தா சொல்கிறாங்க. தாக்கல் செய்த போது திருப்பி அந்த குழுவானது பரிசீலித்த பிறகு 5 பேர் கொண்டுள்ள உள்ள ஒருத்தர் வந்து ஒரு விதமான மத உணர்வை தூண்டுகிற விதமாக சில போர்ஷன்கள் இருக்கு, அதெல்லாம் கட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து அவங்க ஏற்றுக்கல போல் இருக்கு. அதனால வந்து அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இது வந்து சீராய்வு குழுவில் நாங்கள் ப்ரெசன்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி தகவல் கொடுக்குறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, எப்போதுமே உயர் நீதிமன்றங்கள் குறிப்பிடுவது என்னவென்றால், அரசாங்க ஊழியர்களுக்கு நம்மளது ஒரு ஃபைலே, நம்மளது ஒரு மனுவே வந்து மனு கிடையாது, பல ஆயிரம் கோடி கணக்கான மனுக்கள் வருகிறது. அவர்கள் பரிசீலனை செய்வதற்கான ஒரு வழிமுறைகள் இருப்பது, அதற்கு அவர்களுக்கு ஒரு கால அளவு கொடுக்கப்பட வேண்டும். அவ்வளவு கால அளவு கொடுக்கப்படாம நம்ம நெருக்கடி கொடுக்கக்கூடாது. ஈவன் நீங்க ஒரு மனு கொடுக்குறீங்க, எனக்கு வந்து ஒரு டைரக்ஷன் கொடுக்க அந்த அதிகாரிகள் ஃபைலை பண்ணாக்கா கொடுத்த ஒரு வாரம் கழிச்சே வந்தானாக்கா டிஸ்மிஸ் பண்ணுது உயர்நீதிமன்றங்கள். ஏன்னாக்கா அலுவலர்களுக்கு டைம் கொடுக்கணும். அந்த மாதிரியாகத்தான் இவர்கள் ப்ரெசென்ட் பண்ண பிறகு இவங்க சொல்லியிருக்காங்க தணிக்கை குழுவில், இல்லை இல்லை 9ஆம் தேதி நாங்கள் படத்தை வெளியிடணும் அப்படின்னு அந்த பட தயாரிப்பாளர் குழு சொல்லியிருக்காங்க. ஏங்க இவங்களுடைய வேலையை மட்டும் பார்க்குறாங்க. இவங்களை போல பல சிறு தயாரிப்பாளர்கள், சிறு இயக்குநர்கள், முதல் தர இயக்குநர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த தயாரிப்புக்கான சில குறைந்த ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிம்ஸ் அதெல்லாம் வந்து ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. அதெல்லாமே சில சமயம் நிராகரிக்கப்பட்டு வருஷ கணக்காக வெளியில் வராத படங்கள் எவ்வளோ இருக்குது. இவர் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாருங்கிறத வந்து ரஜினிகாந்தை பற்றி குறிப்பிட்டோம். அதனால இவரை மட்டும் சொல்லி ஏன் திரு கமல் அவர்களுடைய படம், கமலுடைய படம் விஸ்வரூபமா ஏதோ ஒரு படம் வந்து அவ்வளோ எளிதாக வெளியில வரல. அதுக்கு வந்து அவர் பல கஷ்டங்கள் பட்டு பல பேட்டிகள்லாம் கொடுத்தாரு. ஆனால் அவர்கள் சொல்லுவதை இவர்கள் ஏற்றுக்கொண்டால், ஏன்னா அந்த சென்சார் போர்டில் செக்ஷன் 23 கீழே 23 கீழே 16 கீழே சப்செக்ஷன் 16 கிளியராக இருக்கு. எப்படின்னாக்கா மத உணர்வை சொல்ற நாட்டுக்கு இறையாண்மைக்கு எதிரானதுவோ இல்லை மது குடிப்பதை போன்றோ போதைப் பொருட்களை விற்பதை போன்றோ இந்த மாதிரி பெண் கற்பழிப்பதை போன்றோ பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு வன்முறையை அதிகமாக காட்டுவதோ இந்த மாதிரி திரைப்பட காட்சிகள் அதில் இடம்பெறுமையானால் அவற்றை நீக்குவது உறுதி என்று சொல்ல. அதே மாதிரி சிகரெட் பிடிப்பது கூட பார்த்தீங்கன்னா சப்டைட்டில் போடுறாங்க, உடல் நலத்துக்கு கெடுதின்னு. அந்த மாதிரி போட்டு தான் வரணும். போதைப் பொருளும் கொடுக்கக்கூடாது, போதைக்கு ட்ரிங்க் அடிக்கிற மாதிரி வந்தால் கூட அந்த ஸ்லைடு போடணுங்கிறாங்க. இப்படியான கண்டிஷன் போட்டு தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. 23(16 கீழே சீராய்வு மனுக்குழு 24 கீழே அந்த வந்து பார்வை குழு வந்து பார்க்கும். அதில் 24 பார்த்து ஓகே சொல்லிட்டா யூஏ சர்டிஃபிகேட் ஏ சர்டிஃபிகேட்டை கொடுத்தா கிடையாது. சப்ஜெக்ட் டு 23(16 23(16 அதில் தான் இவங்க மத இலக்கத்தை கெடுக்கிற மாதிரி சில பதிவுகள் வந்து நீக்கரவு செய்யப்பட வேண்டும் சொல்றதுனால அவங்க சீராய்வு மனுவுக்கு அமைச்சிருக்காங்க. சீராய்வு மனுவில் வந்து அந்த இயக்குனருங்கிறவர் கீழே இருக்கிற 5 கமிட்டியில இருக்கா, அவரே திருப்பி 23-16 சீராய்வு மனு செய்வதற்கான அதிகாரத்தை அந்த சட்ட விதிகள் கொடுத்துருக்கு, சினிமா துறையை சேர்ந்த சட்ட விதிகள். அப்படி இருக்கும் பொழுது இதுல எந்த தவறும் கிடையாது. அதாவது நீங்க வந்து அந்த தவறுல வந்து எப்படின்னா அந்த தணிக்கை குழு முற்றிலுமா உங்களை நிராகரிச்சிருக்கணும், அனுமதி கொடுக்க மாட்டோம், லைசன்ஸ் கொடுக்க மாட்டோம்னு சொல்லியிருக்கணும். வெளியிடுவதற்கான அங்கீகாரத்தை கொடுக்க மாட்டோம்னு சொன்னாக்கா நீங்க அதை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீடாக செய்து கேள்வி கேட்க முடியும், சேலஞ்ச் பண்ண முடியும். ஒரு ஆர்டருமே பாஸ் பண்ணல, இப்போதான் நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம், டிலே ஆகுது, உடனே பார்க்க சொல்லுங்க. அந்த மாதிரி நெருக்கடி கொடுக்க முடியாது என்று சாமானிய மக்களுக்கு கொடுது. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ரிட்டையர் ஆகிறவங்களுக்கு பென்ஷனை பிடிச்சிடுறாங்க, பிடிச்சிட்டு சஸ்பென்ஷன் கொடுக்குறாங்க. சஸ்பென்ஷன் கொடுக்குறச்ச சப்ஸ்டியூஷன் அலவன்ஸ் தான் கொடுப்போம், ஃபுல் செட்டில்மெண்ட்டும் ஆகலைங்கிறாங்க.
அவங்கெல்லாம் ஓடி வராங்க. வரைச்ச கூட அவங்களோட நிலுவையில் பட்டியலில் இருந்து அதுக்கப்புறம் தான் கேட்கப்பட்ட சில பேருக்கு பென்ஷன் வரத்துக்கு முன்னாடி அது அங்கீகாரம் கிடைக்கிறது இறந்து போயிடுறாங்க, அவங்களுடைய வாரிசுகள் வாங்குறாங்க. அப்படிதான் ஹைகோர்ட்ல வந்து பட்டியல் என்னப்படி போறதை தவிர இவங்க நெருக்கடி கொடுத்து எனது முன்னிருந்து விசாரிக்கணும். நீங்க இப்ப பாத்தீங்கன்னா அதுக்கு போன இப்ப ஒரு பராசக்திங்கிற ஒரு படம் வந்திருக்கு. அந்த படத்துக்கு அடுத்த நாள் தான் அந்த அங்கீகாரத்தை கொடுத்து ரிலீஸ் பண்ண விட்டாங்க. இவங்க வந்து முன்னாடி கொடுத்தாங்க, அவங்களும் வச்சிருந்திருக்காங்க. அவங்க சில 25 காட்சிகளை வந்து கட் பண்ணி கொடுக்க சொன்னாங்க, கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி இவங்க செஞ்சிருக்கலாம். செய்யாம இவங்க நெருக்கடி கொடுத்ததை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா முதல்ல வந்து ஒரு தனிநபர் அமர்வு வந்து இது விசாரிச்சது உயர்நீதிமன்றத்தில். விசாரித்த போது அவர் வந்து உடனே அவங்க கேட்டது கன்சிடர் பண்ண சொல்லி கேட்டாங்க தவிர அதையும் தாண்டி தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்களுக்கு அங்கிருந்த அங்கீகாரத்தை பதிவு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு சொன்னாங்க தனிநபர் பதிவு, தனி நீதிபதி அமர்வு. ஆனால் அதை எதிர்த்து தணிக்கை குழு மேல்முறையீடு போனது. அதில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியுடைய அமர்வானது விசாரித்தது. விசாரித்த போது அவர்கள் கேட்ட அந்த நீதிமன்றம் கேட்ட கேள்வி தான், உங்களுக்கு என்னங்க அவசரம், எப்படி நீங்க டேட் ஃபிக்ஸ் பண்ணுவீங்க, அதிகாரிகளுக்கு எப்படி நெருக்கடி கொடுப்பீங்க, எப்படி அழுத்தம் கொடுப்பீங்க, இதுக்குள்ள முடிச்சாகணும்னு, உங்களை போல நிறைய படங்கள் வருது, அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அது எப்படி டேட் ஃபிக்ஸ் பண்ணுவீங்க? இன்னொன்று டேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்க, அவங்க நிராகரிச்சாங்களோ நிராகரிச்சதா எந்த இடத்துலையும் வரல, மறுசீராய்வு சொல்கிறோம் சொல்ல மறுசீராய்வுல வந்து அலோ பண்ணியிருந்தானாக்க கொடுத்துருந்தானாக்க அதை பண்ண முடியாதபடி நீங்கள் இங்கே வந்து கோர்ட்டு கதவு தட்டுறீங்க, அதெல்லாம் அவங்க சொல்கிற வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியும். அதாவது தனி நீதிபதி இன்னொன்று அந்த எதிர்கட்சியினுடைய அதாவது அந்த தணிக்கை குழுக்கானது தனி நீதிபதி கேட்கும்போது அதற்கான விளக்க உரையை பதில் தாக்கல் செய்வதற்கான முகாந்திரம் கொடுக்கப்படவில்லை என்பதை தணிக்கை குழுவானது மேல்முறையீடுல குறிப்பிட்டாங்க. அதை ஏற்றுக்கொண்டது சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு. ஏன்னா இப்போ எனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கணுங்க, என்னென்ன குறைகள் நான் பதில் சொல்றதுக்கு, பதில் கொடுக்காம ரெக்கார்டை பார்த்துக்கிட்டே உடனே அலோ பண்ணது தவறுன்னு சொல்லி இரு அமர்வுகள் கொண்ட தலைமை நீதிபதியோட அமர்வானது குறிப்பிட்டது. குறிப்பிட்டு இதுக்கு அவசரம் இல்லைன்னு சொல்லி தடை ஆணையை பிறப்பித்து அதை பொங்கல் விழாக்களுக்கு அப்புறம் இந்த பொங்கல் விடுமுறைக்கு அப்புறம் கேட்கணும்னு சொல்லி டேட் கொடுத்துருக்காங்க. அது கூட பொறுத்துக்க முடியாம இடைக்கால தடை தான் கொடுத்தது சென்னை தலைமை நீதிபதியுடைய நீதிபதி அவர்களது அமர்வு. அதை கூட பொறுத்து கொள்ள முடியாதபடி இவங்க திருப்பியும் உச்ச நீதிமன்றத்துக்கு போனாங்க. உச்ச நீதிமன்றத்தில் எப்பொழுதுமே ஒரு தீர்ப்பு இறுதியான தீர்ப்பை வந்தால் மேன்முறையீடை ஏற்றுக்கொள்ளும். இடைக்கால தீர்ப்பை நீங்கள் போய் கேட்டீங்கன்னாக்க நீங்க வெக்கேட் ஸ்டே, இப்ப ஸ்டே கொடுத்துருக்காங்க, இடைக்கால தடவை நீக்கிறவு மனு இருக்கு, அந்த மனுவை போட்டு நீங்க இங்க சொல்லியிருக்கணும். சொல்லிட்டு அதை விடாத நீங்க அங்க வந்தீங்கன்னாக்கா நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, இது ஒரு டெம்பரரி அட்ஜஸ்ட்மெண்ட் தான், அதனால உங்களுக்கு என்னென்ன குறை இருக்கோ அங்கே போய் அந்த தலைமை நீதிபதி அமர்வில் போய் சொல்லுங்க, இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, தள்ளுபடி செஞ்சிருக்கு. இது சரியான முடிவு தான். இதுக்கு யாரும் காரணம் ஒரு ஜனநாயக அழுத்தம், ஜனநாயக படத்துக்கு மத்திய அரசு அழுத்தம் கொடுக்கிறது, அதை வந்து கட்சியை பிடிக்க பார்க்குறாங்க, தன்னுடைய கூட்டணியில் கொண்டு வர பார்க்குறாங்க, அப்படி என்று பொய் பிரச்சாரம் கவிழ்த்து விட்டுவிடப்படுது. சட்டம் தன்னுடைய கடமையை செய்கிறது. யாரா இருந்தாலும் இடைக்கால உத்தரவு மேல மேல்முறையீடு போனா உச்சநீதிமன்றத்தை தலையிடுவதில்லை. ஏன்னா வழக்கு வந்து முழுமையா வந்து விசாரிக்கப்பட்டு இறுதி ஆணை பிறப்பிக்கப்படவில்லை. இறுதி ஆணை பிறப்பிக்கப்படாத பொழுது நெருக்கடி கொடுத்து மேலே போய் கேட்க முடியாது, நீங்க கீழே போய் கேளுங்க, உடனே எடுப்பாங்க, உங்களோட குறைகளை போய் அங்கே சொல்லுங்கன்னு சொல்லி முடிச்சு கொடுத்துருக்கு. இது நியாயமான முறை. இதுதான் ஒரு முறையை கூட சட்ட ரீதியாக எப்பொழுது நடத்தி கொண்டிருக்கிற முறை. இவருக்கு மட்டும் இல்லை, இன்னொரு மனுதார வேற சமாச்சாரத்தை கூட இடைக்கால மனு மேல உச்சநீதிமன்றால் ஏற்றுக்கொள்வதில்லை. முழுமையான தீர்ப்பு வர வேண்டும். ஒன்று உங்களுக்கு சாதகமாக வரணும், இல்லை உங்களுக்கு எதிராக வரணும், பாதிக்கப்பட்டாதான் மேலே வரணும்னு சொல்லி தெள்ள தெளிவாக பல உச்சநீதிமன்ற தீர்ப்புரைகள் இருக்கு. அந்த தீர்ப்புரைகள் அடிப்படையில் தான் இன்னைக்கு அந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடும்படி அவர்களுக்கு அறிவுரை கூறுகிறது. இதுல எந்த தவறும் கிடையாது. எந்த நீதி பரிபாலனத்துல மத்திய அரசோட எந்த தலையீடும் கிடையாது. அழுத்த திருத்தமாக எங்களுடைய இத்தனை நாள் ப்ராக்டிஸ் பண்ண 35 36 7 வருஷமா பண்ற ப்ராக்டிஸோடைய எங்களுடைய பல தீர்ப்புகளை படித்ததனுடைய விளைவாக நாங்கள் பதிவு செய்து வருகிறோம். இது சரியான தீர்ப்பு தான்.